ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி போத்தீஸ் தாம்மா போயிருக்கோம். போத்தீஸில் உங்களுக்கு நிறைய ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க. சரி, ஆஃபரை பற்றி உங்களுக்கு காமிக்கலாம். அதாவது மளிகை கடை, நான் அதுலேயே வந்து 4வது மாடியில் உங்களுக்கு மளிகை கடை வச்சுருக்காங்க. அதுலேயே உங்களுக்கு எல்லாமே காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்ருக்கேம்மா. ஆயிலெலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மி தாம்மா. எண்ணெய் வந்து ஆஃபர் ரேட்டு அவ்வளோ போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் போய்ட்டு ஒரு விசிட் பாருங்கள். அது பாருங்கள், கஜபதி ஆயிலெலாம் பார்த்தீங்கன்னா 1205 MRP. அதுலேருந்து உங்களுக்கு 1038 ரூபாய்க்கு தராங்கம்மா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 5 லிட்ரு. பூர்ணாவும் பாருங்கள், நமக்கு 52 ரூபாய் கம்மியாகுது, 1000 ரூபாய்க்கு தராங்க. இதெல்லாமே 5 லிட்ரு ஆயிலு. சஃபோலாவும் அதே தான் உங்களுக்கு 1170, அதுலேருந்து 1147 ரூபாய்க்கு தராங்க. நிறைய பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் நிறைய இருக்குது. நீங்கள் ஒரு விசிட் போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு ஆயிலெலாம் உங்களுக்கு இந்த வீடியோவும் போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேம்மா. அதுவுமே உங்களுக்கு ஆஃபர் வந்து மளிகை ஜாமான்லேயே ஆஃபர்லாம் உங்களுக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து எல்லாமே உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸாக வேணும்னா இன்னும் என்ன வேணுன்றதை நீங்கள் போடுங்க, நான் இதுலேயே உங்களுக்கு காமிக்கிறேன். நான் உங்களுக்கு இதெல்லாம் கூட பாருங்கள், எல்லாமே ஆயில் தான் உங்களுக்கு. 2800லேருந்து உங்களுக்கு 2500. அது பார்த்திங்கன்னா பெருசு. அது டின்னு வந்து உங்களுக்கு 15 கிலோ இருக்குமா, 15 லிட்ரு அது டின்னு. அப்படியும் இருக்குது உங்களுக்கு, இப்படியும் இருக்குது. கோல்டு வின்னர்லாம் பாருங்கள், அரை லிட்ரு 97 ரூபாய்க்கு வந்து 94 ரூபாய்க்கு வந்து 87 ரூபாய்க்கு தராங்க. இதெல்லாம் உங்களுக்கு அரை லிட்ரு. இது 777 பாருங்கள், உங்களுக்கு 160 ரூபாய்க்கு தராங்கம்மா. எம்ஆர்பியை விட உங்களுக்கு கொஞ்சம் 29 ரூபாய் கம்மியாக இருக்குது. ரிச் கோல்டு பாருங்கள், அதுவுமே உங்களுக்கு 129 ரூபா. எம்ஆர்பியை விட 157 MRP. இது பாருங்கள், கோல்டு வின்னர் பார்த்தீங்கன்னா 1 லிட்ரு. இதெல்லாம் இப்போ சொல்கிறது 1 லிட்ருமா. 185லேருந்து 177. அதாவது இது கோல்டு வின்னர்லேயே இது வனஸ்பதி. இது கோல்டு வின்னர் ஆயில் பார்த்தீங்கன்னா 162 ரூபா. எம்ஆர்பி வந்து 240 ரூபா போட்டிருக்கு. அதுலேருந்து நமக்கு 162 ரூபா கொடுத்துருக்காங்க. நிறைய உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய ரேட் கம்மியாக போட்டிருக்காங்கம்மா. பூர்ணா பாருங்கள், 215லேருந்து 184 ரூபா 1 லிட்ரு போட்டிருக்காங்க. இதிலே நமக்கு மரச்செக்கு எண்ணெய் கூட போட்டிருக்காங்கம்மா. இதையும் பாருங்கள், இதையும் வந்து 1 லிட்ரு வந்து 419 ரூபா. எம்ஆர்பி ரேட்டு 419, அவங்க கொடுக்கறது 398 ரூபாம்மா. இதே நல்லெண்ணெய்.
இதெல்லாம் பவுன் மார்க்கு நல்லெண்ணெய் இதுவுமே 1 லிட்டரு தான் உங்களுக்கு. 370 ரூபாயிலேருந்து 328 ரூபாய்க்கு நமக்கு தராங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு கம்மியாக போட்டிருக்காங்கம்மா. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இந்த மாதிரி போடுறது சாரீஸும் போடுறேன். சாரீஸ் இல்லாமல் இதுவும் வேணும்னா உங்களுக்கு நான் நிறைய எடுத்து போடுறேன் நான். நீங்கள் இப்போ இதில் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு இதில் இன்னும் என்னென்ன ஆஃபர் இருக்குன்ட்டு, என்னென்ன விற்கிறாங்க போத்தீஸில் அப்படின்றத நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது பாருங்கள், பூர்ணா வந்து 1 லிட்ரு தான். அதுவுமே எல்லாமே ரேட்டு கம்மி தான். மிஸ்டர் கோல்டு பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே ஆயில் ஐட்டமாக லைனாக காமிச்சிருக்கேம்மா இந்த வீடியோவில் உங்களுக்கு. சன்ராஃப்லாம் கூட உங்களுக்கு கம்மி தாம்மா. இது பார்த்திங்கன்னா இது வந்து பாஸ்தாம்மா, 3 பேக்கெட் போட்டிருக்காங்க. 50% ஆஃபராக. அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 160 ரூபா. அதுலேருந்து 50% ஆஃபர்னால் பார்த்துக்கோங்க. அப்படியே நீங்கள் அதை பாதியாக நீங்கள் டிவைட் பண்ணிக்கலாம். பாஸ்தாலாம் ரொம்பவே கம்மியாக போட்டிருக்காங்க. இது ஹார்லிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இது 79% உங்களுக்கு ஆஃபர் போட்டிருக்காங்க. 650 ரூபா உள்ளது உங்களுக்கு 571 ரூபா தாம்மா வருது ஹார்லிக்ஸு. அதேமாரி ஹார்லிக்ஸ் பூஸ்ட்டுமே உங்களுக்கு வந்து கம்மியாக தான் போட்டிருந்தாங்க. அதுவும் ஆஃபர் தான் உங்களுக்கு. 405 ரூபா உள்ளது வந்து 350 ரூபா போட்டிருக்காங்க. 55 ரூபா நமக்கு ஆஃபர்னு போட்டிருக்காங்க. நிறைய ஆஃபர் இருக்குமா இதில். சரி, இந்த நவம்பர் ஃபுல்லாகவே நமக்கு ஆஃபர் இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். இல்லை எப்பயுமே போத்தீஸில் ஆஃபர் இருந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நீங்கள் ஒரு விசிட் போய் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா வாங்குங்க. பிடிக்கலன்னா நீங்கள் வேறு எங்கே வாங்கணுமோ அங்கே வாங்கிக்கோங்க. நான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக நான் இந்த வீடியோ உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். இதில் ஒரு 2-3 வீடியோ எடுத்திருக்கேம்மா. நான் அதில் உங்களுக்கு போடுறேன், தனித்தனியாக பிரித்து போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் பார்க்குறத பார்த்தாலே எனக்கு தெரிஞ்சிடும். நான் அடுத்தடுத்து திருப்பியும் வீடியோ போடுறேன். இல்லாட்டி மெசேஜ்லையாச்சும் போடுங்க, இந்த மாதிரி போட சொல்லி நான் உங்களுக்கு போடுறேன்னு. இதெல்லாம் மன்னா ஓட்ஸ் பாருங்கள், 50% உங்களுக்கு தள்ளுபடி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 87 ரூபா 50 பைசா தான் வருது மன்னா ஓட்ஸு. இது ஏவிடி பாருங்க, 300 ரூபா வந்து உங்களுக்கு 288 ரூபா வருது. இது டேட்ஸும் நட்ஸும் கலந்த மாதிரி இருக்குமா, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுவுமே உங்களுக்கு ஆஃபர் ரேட்டுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. பேரிச்சம்பழத்துக்குள்ளார நமக்கு நட்ஸு வச்சுருக்காங்க. 399 ரூபா நமக்கு. எம்ஆர்பியை விட எதுவுமே கம்மியாக தான் இருந்துச்சு ரேட்டு.
இதில் நிறைய வச்சுருக்காங்கம்மா, நிறைய ஐட்டம் வச்சுருக்காங்க. இது பாருங்கள், எம்டிஆர் பாருங்கள், குலோப்ஜான் பாருங்கள், 129 ரூபாய் எம்ஆர்பி. அவங்க விற்கிற ரேட்டு பார்த்திங்கன்னா 115 ரூபா. இதில் buy one get one free வேறு இருக்குமா. அதுலேயே எல்லா குலோப்ஜானுமே உங்களுக்கு buy one get one free. 777லேயும் அதேமாதிரி தான் buy one get one free போட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அதில் வந்து உங்களுக்கு ஒரு டப்பா ஒன்று கொடுக்குறாங்கம்மா. அந்த டப்பாவில் உங்களுக்கு போட்டு உங்களுக்கு தராங்க. 140 ரூபா உள்ள ரெண்டு பேக்கெட்டுமே இந்த டப்பாக்குள்ளார வச்சு கொடுத்துருக்காங்க. இதுவுமே நமக்கு buy one get one free தான். 140 ரூபா உள்ளது வந்து நமக்கு 125 ரூபாய்க்கு தராங்க. சரி, டப்பாவோடு சேர்த்து ரெண்டு குலோப்ஜான் பேக்கெட்டும் நமக்கு கிடைக்கிது. 140லேருந்து 125 பாருங்கள். குலோப்ஜான் எல்லாமே எம்டிஆர் இருக்குது, ஜிஆர்பி இருக்குது, எல்லாமே பை ஒன் கெட் ஒன் தாம்மா. உங்களுக்கு வந்து ரேட்டும் வந்து உங்களுக்கு கிருஷ்ணாவில் கூட பாருங்கள், 120 ரூபா போட்டிருக்காங்க. ஓகேம்மா, இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்கம்மா. உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ வேணும்னா நீங்கள் வந்து மெசேஜ் போடுங்க, நான் அந்த மாதிரி உங்களுக்கு கொடுக்குறேன். நான் ஜிஆர்பி கூட போட்டிருக்காங்க பாருங்கள். Buy one get one free தான் உங்களுக்கு. 145 ரூபா உள்ளது 99 ரூபா. எலெட் கம்பெனியும் உங்களுக்கு அந்த மாதிரி போட்டிருக்காங்க. குலோப்ஜானு எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் ரேட்டில் தான் போட்டிருக்காங்க. நிறைய வேறு வேறு ஐட்டம்லாம் கூட நிறைய ஐட்டம்ஸ் போட்டிருக்காங்கம்மா. உங்களுக்கு அதெல்லாம் வேணும்னா நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அதையும் வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். ஜிஆர்பி பாருங்கள், அதுவுமே பை ஒன் கெட் ஒன் தான் உங்களுக்கு. ஓகேம்மா, நன்றி, வணக்கம்மா.